என்னுடைய பேர் வந்து வினித்குமார். நான் வந்து பெரியவளத்தில் இருக்கேன். எல்லா பேரும் குடும்ப கஷ்டத்துக்கு வேலைக்கு போகிற மாதிரி நானும் அந்த கொரோனா டயத்தில் ஒரு கம்பெனியை நம்பி ஒரு வேலைக்காக சேர்ந்துருந்தேன். அந்த கம்பெனி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு சில தினசரி சேமிப்பு, மாத சேமிப்பு, மொத்தமாக ஃபிக்ஸட் டெபாசிட் அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீமை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வந்து டார்கெட் பேஸ்டு சம்பளம், டார்கெட் பேஸ்டு வேலை பார்த்தாலும் சம்பளமும் சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குற மாதிரி தான் லட்சக்கணக்கில் 1 லட்ச ரூபா பணம் கட்டுங்க, 1.5 லட்ச ரூபா பணம் கட்டுங்க, உங்களுக்கு பெர்மனெண்ட் ஜாப், பெர்மனெண்ட் சேலரி அந்த மாதிரி சொல்லி தான் எங்கள் எல்லா பேரும் வேலைக்கு சேர்த்துருந்தாங்க. நீங்கள் எல்லாமே கரெக்டாக நான் சேர்ந்த ஒரு 2 வருஷம் அங்கே வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒரு 1.5 வருஷம் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சேலரி எல்லாமே கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அடுத்தடுத்து பிரான்ச் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண எங்களுக்கு மட்டும் சேலரி ரொம்ப இஷ்யூவாக இருந்துச்சு. லேட்டாக லேட்டாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களை நம்பி இப்போ நான் வந்து வேலை பார்க்குறேன்னா என்னுடைய நம்பி நிறைய மெம்பர்கள் பணத்தை நான் வாங்கி வாங்கி உள்ள போட்டேன். டெய்லி கட்டினாங்க, மாதம் கட்டினாங்க, அந்த மாதிரி வாங்கி வாங்கி போட்டேன். காலப்போக்கில் அதை பார்த்தீங்கன்னா லேட்டாக லேட்டாக கொடுக்க ஆரம்பிச்சு இப்போ சுத்தமாக கொடுக்காம எல்லாமே ஆகிப்போச்சு. அது இல்லாமல் இப்போ எல்லா ஒரு கம்பெனி வந்து இழுத்து மூட்டிட்டாங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய அடுத்து நான் என்னுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வெளியில் வேலைக்கு போனதுக்கப்புறம் என்னை நம்பி போட்ட கஸ்டமர் எல்லா பேரும் கம்பெனி பூட்டியிருக்குன்னு எல்லா பேரும் எங்களுடைய பக்கம் இருந்து சம்பளத்தை கொடுத்த நீ தான் உன்னை நம்பி தானே நாங்கள் போட்டோம், எங்களுக்கு அந்த பணத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுத்தே ஆகணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் கட்டி சேர்ந்த 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கட்டி இந்த நிறுவனத்தை நம்பித்தான் நாங்கள் போட்டோம். எங்களுடைய குடும்ப தேவைகளுக்காண்டி, எங்கள் குடும்ப கஷ்டத்துக்காண்டி ஒரு நிரந்தரமான வேலை இருக்குன்னு நம்பி ஏமாந்து இன்னைக்கு வந்து நாங்கள் நின்றுகிட்டு இருக்கோம். நம்ம தமிழக அரசு அடுத்தடுத்து உயர் அதிகாரி, காவல்துறை எல்லா பேரும் எங்களுக்கு இணைந்து எங்களுக்கு தேவையான நாங்கள் கட்டி சேர்ந்த அந்த பணத்தையும் சரி, எங்களை நம்பி போட்ட ஒவ்வொரு மெம்பருக்கும் கஸ்டமருக்கு உண்டான பணத்தை சரிவர விரைவில் எவ்வளோ சீக்கிரம் கூடிய தீர்வை வாங்கி அதை பண்ணித்தர உங்களை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஓனர் வந்து ஸ்டார்டிங்கில் 20ஆம் தேதி வந்து இங்கே இருந்தார். இப்போ எங்கே இருக்கான்றது தெரியல. இன்னைக்கு தேதியில வந்து ஆஜராகி உங்களுடைய மெம்பருக்கான கஷ்ட பணத்துகளையும் நீங்கள் கட்டி சேர்ந்த பணத்தை எல்லாமே இன்னைக்கு கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வரை எங்களுக்கு எந்த இதுவுமே தெரியல. இந்த இப்போ நாங்கள் தேனி கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கோம். காலையில் வந்ததுலேருந்து இப்போ வரை உட்காந்துட்டே இருக்கோம். எங்களுக்கு இப்போ வரை எந்த ஒரு முன்னேற்பாடு எதுவுமே எங்களுக்கு பண்ணவே இல்லை. அடுத்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, அடுத்தடுத்து பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஒரு முயற்சியும் ஒரு தேவையில்லை. அதனால தயவுகூர்ந்து காவல்துறை அதிகாரி, உயர்பட்ட மேற்பட்ட அதிகாரி எல்லா பேரும் பார்ப்பீங்க கண்டிப்பாக. எங்களுக்கு இதை கூடிய சீக்கிரத்தில் விரைவில் நாங்களும் நல்லா இருக்கணும், எங்களை நம்பி அடுத்து எங்களுடைய ஃபியூச்சர் எங்கள் லைஃப் எல்லாமே நல்லா இருக்கும்னா இதை கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் நம்பி தருவீங்கன்ற நம்பிக்கையோடு கேட்கிறோம்.
எவ்வளோ பேர் பாதிச்சிருப்பாங்க, எவ்வளோ ரூபா?
பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்கில் போட்டது பெரியவளத்தை வச்சு ஆரம்பிச்சது. இப்போ மொத்தம் 7 பிரான்ச் வரை ஆரம்பிச்சாங்க. நம்ம தேனி மாவட்டம் மதுரை மாவட்டம் சேர்ந்து அந்த 7 பிரான்ச்சை கிட்டத்தட்ட 150 மெம்பர், 150 ஸ்டாஃப் வேலை பார்த்தோம். அது இல்லாமல் இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு இப்போ நான் போட்ட கஸ்டமரே ஒரு 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா வரை எனக்கு பணம் கொடுக்கணும் என்னுடைய கஸ்டமருக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் கை குழந்தைங்க வச்சு வேலை பார்த்தாங்க. கல்யாணம் இப்போ நான் பாதிக்கப்பட்ட மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க, மேரேஜ் ஆனவங்க, ஆகாதவங்க, இந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து அவங்களோட தேவைக்காக போட்டு இன்னைக்கு ஏமாந்து உட்காந்துருக்காங்க. அவங்க குடும்பத்தை பேரை எடுத்துட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஓனர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாஸ் கான். அவர் பேர் அப்பாஸ் கான். எங்களை சேர்த்து விட்டது வந்து முன்னாடி ஒருத்தர் இருந்தார், ஆனந்த் பாபுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் ஜிஎம் இருந்தார். அவர் பார்த்து பகுதி வரை பிரச்சனை பிரச்சனை அவர் அப்படியே எஸ்கேப் போய் அவர் ஓடி போயிட்டாரு. அதுக்கு அடுத்து வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாஸ் கான். அடுத்து இது இன்னொருத்தவங்க வந்தாங்க, அவங்க பேர் என்னது, ஐயம்மான்ற மேடம் வந்தாங்க. அவங்க கொஞ்சம் கைடன்ஸ் பண்ணாங்க. அடுத்து அவர் இல்லாமல் அவங்க அப்படியே அப்படியே பிரச்சனை தெரிஞ்சு அவங்க அப்படியே ஒதுங்கிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் வர வர பிரச்சனையாக ஆக அவங்கவுங்க செட்டில் ஆகிட்டு அப்படியே அப்படியே போயிடுறாங்க. இன்னைக்கு எங்க நாங்கள் நம்பி உட்காந்துருக்கிறது இப்போ நாங்கள் நம்பி போட்ட எங்களுடைய மெம்பர் கஸ்டமர் எல்லாமே எங்களை கை சொல்கிறாங்க. நீங்கள் உங்களை நம்பி தானே நாங்கள் போட்டோம், நான் என் குடும்பத்துக்காண்டி நான் ஒரு வேலைக்கு போகிறேன். இன்னைக்கு அவங்க கேட்கறது வந்து உன்னை நம்பி தானே நான் போட்டேன், எனக்கு அந்த கஸ்டமர்கிட்ட நீ பணத்தை நீ கொடுத்து நீ அவங்கள்ட்ட வாங்கிக்க. நாங்கள் இன்னைக்கு வந்து இப்போ எம்டி நாங்கள் எங்கே இருக்காருன்னு தெரியல, எங்களுக்கு 20ஆம் தேதி கொடுக்குறேன்னு சொன்னது எல்லாரும் நம்பி போகிறேன். ஒன்றுமே எங்களுக்கு ஒரு ஏற்பாடுமே பண்ணலை. அப்பாஸ்கான் வந்து கோயம்புத்தூர், திருப்பூர் கோயம்புத்தூர்ன்ற மாதிரி சொன்னாங்க.
பயங்கரமான ஆளா தான் இருக்கீங்க எல்லாமே. நீங்களும் உள்ளூட தான் இருப்பீங்க போல.
நான் அப்படியே திரும்பி நின்றுக்குங்க சத்தமாக.
நேத்து 3 பேர் வந்து வாங்கினாங்க, 3 பேர்த்தையுமே காணோம்.
நம்ம அட்டை
நம்ம கட்டி விட்டு
மொத்தமாகவே எடுங்க. எம்புட்டு நாள் கட்டணுன்றது வரைக்கும் எல்லாம் தெரியும். இந்தாங்க, அப்படியே வைங்க மொத்தமாக.
ஏன்னா காலையில இருந்து வந்து மார்க்கெட்ல உட்காந்து உட்காந்து போறதுனால யாருக்கும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. வந்தா தரம் ஏதாவது சிறப்பு
வந்து பேசி இப்போ அவங்க ஒரு அந்த அவங்க அந்த மேடம் அவங்கள மேய்ச்சி விட்டாங்க. அவங்க ஒரு பேப்பர் கொடுத்தாங்க, எழுதி அனுப்பிச்சி விடுங்க, எஃப்ஐஆர் வந்து 10 நாளில் சீக்கிரத்தில் போட்டுருவாங்கன்ட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. பணத்துக்கு என்னான்ட்டு கேட்க மாட்டேன்.
அவங்க வெளியில சொல்லுவாங்க, மத்தபடி அவங்க ஒரு இது முடிவு இல்ல, பிரஸ்
ஆ ஆ ஈபி கிட்ட.
இருக்கு, ஆண்டிப்பட்டியில் இருக்குது, கோட்டூரில் இருக்குது, பாளையம், கம்பம்.
எல்லா ஊர்களுக்கும் வந்துட்டாங்க.
இல்லை சார், நாங்கள் லோக்கலில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் சார். ஆமாம் சார், இப்போ ஒன் மந்த்தாக அங்கே அலைஞ்சிட்டு இருக்கோம். இல்லை, ஒன் மந்த் அலைஞ்சிட்டு இருக்கோம் சார். ஃபஸ்ட்டு மதுரை போக சொன்னாங்க, மதுரை போய் பார்த்துட்டு அங்கே போனாங்க. ஆமாம் ஆமாம் சார், அங்கே போனாங்க. மதுரை தேனிக்கு போக சொன்னாங்க சார். சென்னைக்கு பாருங்க, நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. நாங்கள் அமௌண்ட்டை நீங்கள் தேடி வந்து சண்டை போடுறாங்க சார். உங்களை நம்பி தானே. பார்த்தாங்க எல்லாரும். பார்த்து விசாரிச்சாங்க. விசாரிக்கும் போது 20% கொடுத்துருக்கேன் அப்படிங்கும்போது
இங்கதான் இருந்தா.
கொடுக்க மாட்டார்.
போலாமா? சொல்லுங்கக்கா.
கைலாசட்டி கிராமத்துலேருந்து வரேங்க சார். என் பேர் முத்துப்பிரியா. நான் அந்த பெரியகுளத்துலேருந்து எஸ்பி சொசைட்டிலேருந்து பணம் கட்டணும், இவ்வளோ பணம் கட்டினா உங்களுக்கு இவ்வளோ தர்றோம் அப்படின்னு சொல்லி அமௌண்ட்டு தர்றோம்னு சொல்லி சேர்த்தாங்க வந்து. ஆனால் இப்போ ஃபுல்லாக பணம் கட்டி நாங்கள் குடிசை தொழில் வந்து பொட்டி கடை வச்சு நடத்துகிறேன். அதுலேருந்து வருமானத்தை டெய்லி 10 ரூபா வரைக்கும் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டு கட்டினேன். ஆனால் எவ்வளோ தூரம் கட்டியும் வந்து எங்களை ரொம்ப வந்து இப்போ கொடுமையில் வந்து நாங்கள் இப்போ கட்ட முடியாத சூழ்நிலையில் வந்து எங்கள் பணத்தை வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கஷ்டத்தில் வந்து நாங்கள் இது பண்ணோங்க சார். இப்போ லாஸ்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்து இப்போ 20ஆம் தேதி வாங்க நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னாங்க. இப்போ 20ஆம் தேதி வந்து நிற்கிறோம், எங்களுக்கு பணத்தை வந்து கொடுக்கல. அது மாதிரி இந்த பணத்தை வந்து எங்களுக்கு வாங்கி தர்றதுக்கு நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்கணும் சார். என்னால் நான் 2-3 பேர்த்த சேர்த்து வச்சுருந்தேன். பாட்டி வங்க வயசான பாட்டி அவங்களாம் 2-3 பேர் சேர்த்துருந்தேன். இப்போ அவங்களையும் காசை கேட்டு வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. எங்கள் காசை வந்து எப்படியாவது வாங்கி தரணும் சார். நான் 70,000 வரைக்கும் கட்டியிருக்கேன். பாட்டி அவங்க ஒவ்வொருத்தரும் 5,000 வரைக்கும் கட்டியிருக்காங்க. இப்போ எங்கள் பணத்தை வந்து வாங்கி தரமாட்டேங்கிறாங்க. இப்போ 20ஆம் தேதி நாங்கள் இப்போ இந்த இங்கே வந்து நிற்கிறோம். இப்போ இங்கேயும் காலையிலேருந்து வந்து நின்று கிடக்கிற எந்த பதிலும் இல்லைங்க சார்.